Hello friends, welcome back to my channel Mekala lifestyle. Namakkal Anjaneyar கோயிலுக்கு இப்போ ரீசெண்டாக போனப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் ஷூட் பண்ணேன். ஸோ ஒரு எல்லாருக்குமே வந்துட்டு ஆஞ்சநேயர் அப்படின்னா namakkal anjaneyar தான் ஞாபகம் வரும் இல்லையா? ஸோ அதை பற்றி எல்லாருக்கும் தெரியும், அவரை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்களுக்காக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிறேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா narasimmar kovil. Narasimhar கோவிலில் முருகன் இங்கே ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையாரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த நரசிம்மர் எல்லாத்தையும் கும்பிட போவோம் இல்லையா? ஸோ வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எப்படி narasimmar kovil வந்துச்சு அப்படின்னா, ஆஞ்சநேயர் வந்துட்டு சஞ்சீவி மலையை வந்து தூக்கி தூக்கிட்டு அதனுடைய வேலை முடிஞ்ச உடனே எடுத்து வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு சாலை கிராமக்கள் வந்து கீழே கலக்கிறத பார்த்து எடுத்துகிட்டு போகிறாரு. அப்போ வந்துட்டு namakkal கிட்ட வந்துட்டு அது வந்து கொஞ்சம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாலை கிராமம் அப்படிங்கிற அந்த ரெண்டு கல்லை வந்து namakkal பகுதியில் வரும்போது சூரியன் உதயமானதுனால கீழே வச்சுட்டு அவர் என்ன பண்ணுறாரு, தனது கையில் இந்த சாலை கிராம கீழே வச்சுட்டாரு. சந்தியாவதனம் முடிஞ்சு செய்து முடித்த உடனே வந்துட்டு அந்த சாலை கிராமத்தை தூக்க முயற்சிக்கிறாரு. அவரால் தூக்க முடியல. அதனால என்ன பண்ணுறாரு, நான் ராமனுக்கு வந்து செய்ய வேண்டிய உதவியெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வந்து தூக்கிக்கலாம் அப்படின்ட்டு வந்து தூக்க போகும்போது, அதாவது ராமன் வந்து அவருக்கு செய்ய வேண்டிய எல்லா வேலையும் முடிஞ்சு சீதையை வந்து மீட்டதுக்கப்புறம் போர்ல இருந்து மீட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஆஞ்சநேயர் நாமக்கலுக்கு வராரு. அந்த சாலை கிராம கல் இருக்கு இல்லையா, அதை தூக்க முயற்சிக்கும் போது தான் வந்துட்டு சாரி தூக்க முயற்சிக்கல வந்து பார்க்கும்போது அது வந்து நரசிம்ம மூர்த்தியாக வந்து வளர்ந்து நிற்கிதாமா. ஸோ அப்போ வந்துட்டு அவர் ஆஞ்சநேயரை நரசிம்மரை வணங்கி வர நின்று நமக்கு வந்து அருள் பாலிக்கிறார். அதாவது அவர் வந்துட்டு சாலை கிராம கல்லை வந்து அந்த இடத்துல வைக்கிறாரு சூரியன் உதயம் ஆனனால. ஸோ அதை வந்துட்டு மறுபடியும் தூக்க முயற்சிக்கிறாரு, தூக்க முடியலை. மறுபடியும் ராமனுக்கு செய்ய வேண்டிய உதவியெல்லாம் செஞ்சு சீதை வந்து போரில் வந்து ராமன் வந்து வென்று சீதை மீட்டதுக்கப்புறம் மறுபடியும் அங்கே வந்து பார்க்கும்போது அந்த சாலை கிராம கல் எப்படி இருக்குதாம்மா, நரசிம்மரோட சிலையாக மாறிவிட்டது. நரசிம்மராக இருக்கறனால அவர் வந்து ஆஞ்சநேயர் அவரை பார்த்து கும் வணங்கி நிற்கிறார். ஸோ அதுதான் இந்த சைடு வந்து நரசிம்மரும் அந்த சைடு வந்து ஆஞ்சநேயரும் கைகூப்பி இருக்க மாதிரியும் இருக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு இங்கே இந்த கோவிலுக்கு வந்த பேர், நரசிம்மருக்கும் ஆஞ்சநேயரும் எப்படி வந்தாங்க அப்படிங்கிறது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் நரசிம்மரோட சிலை வந்துட்டு இங்கே மலையிலிருந்து குடைஞ்சி தான் இருக்கும், ஓகேங்களா? அந்த மலை கற்களால் செஞ்சது. ஆனால் தாயாரோட சிலை வந்து தனியாக சிலையாக செஞ்சது, புரியுதுங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மருக்கும் நரசிம்மர் நாமகிரி தாயாருக்கும் ஆஞ்சநேயருக்கும் வந்துட்டு கோபுரமே இருக்காது. ஸோ நரசிம்மர் நாமகிரி தாயார் வந்துட்டு கோபுரம் வேண்டாங்கனால தன்னுடைய தா ஆசானுக்கே வந்துட்டு கோபுரம் இல்லாதனால தனக்கும் கோபுரம் வேண்டாங்கன்னு ஆஞ்சநேயர் வந்து கோபுரம் ஆஞ்சநேயர் கோயிலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. அதாவது நரசிம்மருக்கு வந்துட்டு அவர் அம இருக்கிற இடம் வந்து ம மலைக்கு வந்து குடஞ்சி தான் உருவாக்கப்பட்டது, ஓகேங்களா? நாமகிரி தாயாருக்கு வந்துட்டு கோவிலுக்கு பின்னால் தான் குடைவரை கோவில் வந்துட்டு இருக்கிற கோவில் பின்னால் இருக்க குடைவரை கோவில் தான் narasimmar kovil. நரசிம்மர் சிலை வந்து மலையை கொடைஞ்சி தான் வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் நான் நாமகிரி தாயாரின் கோவில் வந்து மலையை குடைஞ்சி செய்யலை, அது வந்து ஒரு தனியாக இருக்குது. இது ஒரு குடைவரை கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. பல்லவர் காலத்தில் வந்து இந்த கோவில் வந்து கட்டப்பட்டது அப்படின்னும் சொல்லுவாங்க. இதில் வந்து நம்ம எல்லா பக்கம் இருந்துமே நமக்கு நாமக்கலுக்கு வர எல்லா வசதிகளுமே இருக்குது. இது வந்து தொல்பொருள் துறையோட கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது மலைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஏறுறதுக்கு படியும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தெ தெரியாதவங்களுக்காக நான் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த கோவில் வந்துட்டு எப்போ வந்து மார்கழி மாதம் வந்து அமாவாசை அன்னைக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அனுமன் ஜெயந்தி சிறப்பாக கொண்டாடுவாங்க. நாமகிரி தாயாரோட கருணைக்கண் வந்துட்டு க வந்து கவலைகளை போக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பேர் அந்த அளவுக்கு ஒரு அழகான இது தாமரை கண்கள் கொண்டவங்க அவங்க வந்துட்டு. யாரு? நாமகிரி தாயார் வந்து உம் தாமரை கண்கள் கொண்டவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பல்லவர் மன்னர்களால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தா நாமகிரி தாயார் வந்து அளவிட இயலா கருணையாலும் நரசிம்மர் லட்சுமி நரசிம்மர் குகைக்குள்ள சிறப்பினாலும் வந்து அனுமனோட தனி சிறப்பினாலும் namakkal வந்து ஒரு புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது வந்துட்டு எல்லா இடத்துல இருந்து எல்லாரும் வர முடியும். namakkal anjaneyar கோவில் அப்படின்னாலே நமக்கு வந்துட்டு எப்படி ஆஞ்சநேயர்னாவே namakkal anjaneyar கோவில் தான் வந்துட்டு நான் ஞாபகம் வரும். கொரோனா சுச்சுவேஷன் இல்லையா, ஸோ அதனால் வந்துட்டு இன்னமும் க்ளோஸ் ஓப்பன் பண்ணலை. இந்த மாதிரி தான் க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க போல். நாங்கள் போனப்போ டைமுக்கு வந்துட்டு வெளியே இருந்து தான் கும்பிட்டோம். அர்ச்சனை கூட இல்லை. ஒன்று ரெண்டு மூணு பேர் உள்ளே போயிட்டு போனாங்க. பட் நாங்கள் வெளியே இருந்து தான் கும்பிட்டோம். மேபி பன்னெண்டு மணிக்கு மேலே க்ளோஸ் பண்ணிடுவாங்களா என்னன்னு தெரியல. நாங்கள் போனது ஒரு டுவெல் தேர்ட்டி இருக்கும். இது வந்துட்டு ஆஞ்சநேயருக்கு வந்து கோபுரம் கிடையாது. ஆஞ்சநேயர் வந்துட்டு பீடத்திலிருந்து இருபத்தி ரெண்டு அடி, பாதத்திலிருந்து பதினெட்டு அடியும் உயரமாக இருக்கிறாரு. இப்படி பதினெட்டு அடி உயரமுள்ள இவர் வந்து ஒற்றை கல்லினால் ஆனவர். இவர் வந்து ஒரே கல்லினால ஆனவர். இவர் வந்துட்டு வெட்ட வெளி, அதாவது வெளி வெயிலாக இருந்தாலும் சரி மழையாக இருந்தாலும் சரி நமக்கெல்லாம் வந்து அருள் தருகிறார். இங்கே வந்து மூலிகைகள்லாம் நிறையா இருக்கனால தான் நமக்கு கொல்லிமலை பேர் வந்திருக்கு இல்லையா. பக்கத்தில் தான் கொல்லிமலை இருக்குது. அண்டு நாங்கள் வந்து சாமி எல்லாம் கும்பிட்டுட்டு இங்கே வந்து ஒரு டீ ஷாப் அப்படின்னு சொல்லலாம். பிளாக் ஓகே டீ அப்படின்னு இதில் வந்து பதினெட்டு வகையான டீலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து மசாலா டீ குடிச்சிருந்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பிளாக் அண்ட் ஒயிட் ஃபுல்லாக பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குது. அதாவது முன்னாடி ஃப்ரெண்டோட ஃப்ரண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் வந்து பலூன்ஸாக இருக்கட்டும், அதனுடைய டேபிள்ஸ், அங்கே இருக்க ஒரு இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் கான்செப்டில் வச்சுருக்காங்க. அண்டு ஒரு பிஸ்கட் வந்து கொடுத்தாங்க சாப்பிட்டு பார்க்க சொல்லி, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஹைதராபாத் பிஸ்கட் சம்திங் சொன்னாங்க. என்ன கான்செப்ட்னு எனக்கு கரெக்டாக தெரியல. பட் வந்து அங்கே ஒர்க் பண்ணவங்க அவங்களுடைய எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு கஸ்டமர்கிட்டையும் வந்து ஃபீட்பேக் கேட்குறது எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ ஃப்ரண்டில் இந்த மாதிரி பிஸ்கட்ஸ் வெரைட்டிஸ் நிறைய வச்சுருக்காங்க. பதினெட்டு வகையான டீ ஐட்டம்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ namakkal வந்தீங்கன்னா இது மலைக்கோட்டைக்கு கீழே இருக்குது, கடை வீதி கிட்ட. ஸோ இந்த இடத்துல வந்து மறக்காமல் டீ சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பர்வாக இருக்கும். ஸோ நான் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இதாக எடுத்திருக்கேன். இது வந்து வாலில் இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குல்ல. மச்சி ஒரு டீ சொல்லு, cup of tea makes everything better. So எல்லாருக்குமே டீ ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இது ஃப்ரண்ட்டில் சூப்பராக.